அந்த மூன்றாவது வாய்ப்பை இந்தியா ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய வேண்டுகோள். இந்திய மக்கள் ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய வேண்டுகோள், எங்கள் முனைப்பும் கூட. அதை நோக்கித்தான் சென்று கொண்டிருக்கிறோம். நீங்கள் இதை விட்டால் வேறு வழியில்லை என்னும் அதே நிலைக்கு மக்களை நீங்கள் ஊடகக்காரர்கள் தயவு செய்து அதை அப்படி உருவகப்படுத்திடக்கூடாது. வேறு ஒரு வழியும் இருக்கிறது என்னும் நம்பிக்கையை அவர்களுக்கு நீங்களும் சேர்ந்து தர வேண்டும் என்பது.
அதை ஒன்றிணைக்கக்கூடிய பணிகள் ஈடுபடுவீங்களா சார்? ஒவ்வொரு மாநிலத்திலையும் நீங்க சொல்ற மாதிரி கட்சிகள் இருக்கு, தமிழ்நாட்டில் நீங்களும் இருக்கீங்க.
சார்,
அந்த மாதிரி ஒரு மாநில கட்சிகளை ஒருங்கிணைத்து மூன்றாவது அணியா ப்ரொஜெக்ட் பண்றதுக்கான வாய்ப்பு இருக்கா?
எங்கள் கட்சி கொடியில் இருக்கிற ஒரு சின்னத்தை பார்த்தீங்கன்னா, நான் தேர்தல் கமிஷன் கொடுத்த சின்னத்தை சொல்லலை, அந்த சின்னத்தை பார்த்தாலே உங்களுக்கு புரியும் எதை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது மையம் என்று.
வெளிச்சத்தை நோக்கி.
சார், மூன்றாவது அணியை ஒருங்கிணைக்கக்கூடிய ஒரு பணியாளர் தான் அரவிந்த் கெஜ்ரிவாலை போய் நீங்க சந்திச்சீங்க, அரவிந்த் கெஜ்ரிவாலை சந்திச்சிருந்தீங்க. ஸோ அதற்கு பிறகு அந்த மீட்டிங்க்கு அப்புறமா ஏதாவது ஒரு டெவலப்மெண்ட்ஸ் இருக்கா? மூன்றாவது அணிக்கு ஏதாவது அவர் ஆதரவு தெரிவிச்சிருக்காரா? அவரையுடன் ஒன்றிணைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கா?
அதாவது அவர் எங்களுடன் நாங்கள் புதிய கட்சி தொப்புள் கொடி அறுத்த உடனேயே பேர் வைத்த பொழுது கூட நின்றவர் அவர். அது மாத்திரம் இல்லை, அன்னைக்கே வந்து ஓட் ஃபார் kamal haasan என்று குரல் எழுப்பியவர் அவர். ஸோ இன்றும் அவருடைய நிலைமை மாறவில்லை என்பதை நான் டெல்லிக்கு சென்றிருந்த போது அவரை சந்தித்த போது உணர்ந்தேன். அவரையும் எங்கள் நிகழ்ச்சிகளில் பங்கு கொள்ளுமாறு கேட்டுக்கொண்டிருக்கிறேன். அவரும் வருவார். ஒரு மாநில முதல்வர் என்ற நிலையில் அவருக்கான நேரம் எது சௌகரியப்படுமோ அந்த நேரத்தில் எங்களுடன்
மக்கள் நீதி மையத்துக்காக பிரச்சாரம் மேற்கொள்வாரா சார்?
வேட்பாளர்களை நிறுத்துவதில் முரண்பாடு ஏதாவது இருக்கா சார்? குமரவேல் இப்போ உங்க கட்சியிலேருந்து விலகி போனாரு. ஸோ அந்த மாதிரி முரண்பாடுகள் இருக்கா உங்க கட்சியில?
பல்வேறு குற்றச்சாட்டுகளை எடுத்து வச்சிருக்காரு. கட்சிக்குள்ளேயே வந்து பல குளறுபடிகள் இருக்குது. இங்க மேல்மட்டத்துல இருக்கிறவங்க வந்து கீழே இருக்கிற அடிப்படை தொண்டர்களையோ இல்ல உறுப்பினர்களையோ வந்து ரொம்ப இதுதான் மதிக்கிறது இல்லை அப்படிங்கிற மாதிரி.
அதுக்கு
ஜனநாயகம் இல்லைன்ற ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சிருக்காரு
இல்லை, மக்கள் நீதி மய்யம் செய்ய வேண்டிய கடமையை செய்து முடித்து விட்டது. அவர் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டு விட்டார். அவர் சொல்லும் குற்றச்சாட்டுகளுக்கு பதில் சொல்வதற்கு நிறைய பேர் இருக்கிறார்கள் கீழ்மட்டத்தில்.
சார். அவர் நேரடியா உங்கள் மீது தான் குற்றச்சாட்டை வைக்கிறார்.
அவருக்கு சமமாக இருக்கும்.
அவர் நேரடியா உங்கள் மீது தான் குற்றச்சாட்டை வைக்கிறாரு.
உங்களுக்கும் கட்சிக்கும் மிகப்பெரிய இடைவெளி இருப்பதாகவும் வாட்ஸ்அப்ல தான் கட்சி
அங்க வந்து ஜனநாயகம் இல்ல அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை வச்சிருக்காரு.
இல்லை, என் மீது குற்றச்சாட்டு வைக்கவில்லை.
நடப்பதாகவும் இன்டர்னல் பாலிடிக்ஸ் அதிகமாக இருப்பதாகவும் சொல்றாரு.
எல்லாரும் குறுக்க நிற்கிறாங்கன்னு வைக்கிறாரு. அப்படி என் மீது குற்றச்சாட்டை மறுபடி வைக்கட்டும், நான் பதில் சொல்கிறேன்.
நேர்காணல் நடக்கலன்னு சொல்லியிருக்காங்க. ஆனா அவர் வந்துட்டு நேர்காணல் அட்டன் பண்ண kovai sarala மேடம் என்கிட்ட எவ்வளவு சொத்து இருக்குன்னு கேட்டாங்க. இந்த மாதிரியான தகவல்லாம் சொன்னாங்க.
ஆமாம்மா, அதெல்லாம் இருக்குது. அதுக்கு
இல்ல சார், அவர் அட்டன் பண்ணாரா இல்லையா
கோவை சரளாவே பதில் சொல்லட்டும். அதுக்கு இது நம்ம வேற விஷயம் பேசிகிட்டு இருக்கோம்.
சார், அவர் உங்கள் மீது புகார் சொல்லல அப்படின்றத தாண்டி ஒரு கட்சியினுடைய தலைவரா அது உங்களுடைய சோல் ரெஸ்பான்சிபிலிட்டி இல்லைங்க சார். அதனால தான்
அதுக்கு என்ன செய்யணுமோ அதை கட்சி செய்து விட்டதுங்கிறேன் நான்.
உங்களை தொடர்பு கொள்வதே கடினமா இருக்குதுன்னு சொல்லி
அந்த மாதிரி கட்சி கட்டுப்பாட்டுக்குள் இயங்காதவர்களை என்ன செய்ய வேண்டுமோ அதை கட்சி செய்து விட்டது.
அவர் நான் செஞ்ச தப்பை தான் நாசர் அவங்களும் செஞ்சிருக்காங்க. ஆனா அவங்கள வந்துட்டு நீக்கல, என்ன மட்டும் நீக்கியிருக்காங்க அப்படின்றது. அதாவது மத்திய சென்னையில வந்துட்டு தான் போட்டியிட போறதா
அவங்க அது கமீலா நாசர் அவர்கள் செய்தது அல்ல. அவங்க ஃபேஸ்புக்கில் அவங்க போடலை, யாரோ ஒருத்தவங்க செய்திருக்கலாம். அதுக்கு அவங்க மன்னிப்பு கேட்டாங்க, வந்து சொன்னாங்க.
சார், இப்ப ஒரே ஒரு கிளாரிபிகேஷன் தான். நேர்காணல் வந்துட்டு கட்சி நடந்து அவர் கலந்துக்கல அப்படின்னு சொல்றாங்க, அவர் வந்துட்டு கலந்துக்கிட்டேன் அப்படின்னு சொல்றாரு. இதுல எது உண்மை சார்?
இல்லை, கலந்துக்கிறதுக்கு முன்னாடியே செய்தி போட்டது தான் எங்களுடைய குற்றச்சாட்டை தவிர அவர் கலந்துக்கலைங்கிறத நான் சொல்ல, இங்கே வந்து உட்காருவதற்கு
சார், ஆனா அறிக்கையில
நேற்று வந்த அறிக்கையில வந்து
முன்பாகவே,
நேற்று வந்து அறிக்கையில நேர்காணல்ல கலந்துக்கல அப்படின்னு வந்திருக்கு சார்.
நேற்று வந்த அறிக்கையில அவர் கலந்துக்கிறவே இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் அந்த அறிக்கையில
கலந்து கொள்வதற்கு முன்பாகவே அதை சொல்லிட்டாருங்கிறது தான் எங்களுடைய குற்றச்சாட்டு.
மக்கள் நீதி மையத்தை இரண்டு மகேந்திரன்கள் வந்து
கலந்து கொள்வதற்கு முன்பாகவே, கலந்து கொள்ளவில்லை, இருப்பினும் அதற்கு முன்பாக அறிவிச்சிருக்காரு. அறிவிக்க வேண்டியது நாங்கள் அதை தான் சொல்லியிருக்கோம்.
Sir, will you contest in the election as a candidate?
Kamal sir, Kamal sir,
I will tell you, there is still time. I have not told any other candidate. Why should I tell this?
There are some rumors are spreading you are contesting in the constituency.
It's a nice rumor. Let us spread.
Sir, அப்ப பிரபலங்களை வந்துட்டு நிறுத்த போறதா ஒரு தகவல் இருக்கு, அது உண்மையாதான் சார் இந்த கட்சி?
அதாவது நின்ற பின் பிரபலமாக போகிறவர்கள் இருக்கிறார்கள், பிரபலமானவர்கள் நிற்பவர்கள் இருக்கிறார்கள்.
Kamal sir, Kamal sir, sir, DMK AIADMK தங்களுடைய தேர்தல் அறிக்கையை வெளியிட்டிருக்காங்க. அதை பற்றிய உங்களுடைய மதிப்பீடு என்ன சார்?
அவங்களுடைய கூட்டணி அரசியல் எப்படி இருக்கிறதோ அதே மாதிரி தான் இருக்கிறது. எல்லாம் வாக்குறுதிகள், இது புதிய வாக்குறுதிகள் இல்லை, 50 வருஷமாக கொடுத்துக்கிட்டு இருக்கிற வாக்குறுதிகளின் தொடர்ச்சியாக இதுவும் வந்திருக்கிறது.
அவர்களுடைய வாக்குறுதியிலிருந்து மக்கள் நீதி மய்யம் எப்படி வேறுபடும் சார்?
கண்டிப்பாக அதை நீங்கள் படித்து பார்த்ததுமே உங்களுக்கு தெரியும். அதை கண்டிப்பாக தேர்தல் அறிக்கை வரும்.
தேர்தல் அறிக்கை.
அதை நீங்கள் படிக்கும்போது பக்கத்தில் பக்கத்தில் வச்சு பாருங்கள். 50 வருஷமாக அதையே சொல்லிகிட்டு இருக்காங்க. புதிதாக ஒரு புதிய பாதையை நோக்கி புதிய வெளிச்சத்தை பரப்ப நாங்கள் முயற்சிக்கிறோம் என்பது கூடிய விரைவில், கூடிய விரைவில் அது நான் சொல்கிறேன்.
எப்போது அதுல இருக்கக்கூடிய ஹைலைட்ஸ் ஏதாவது இருக்குமா?
சார், நீங்க ராம்நாட்ல போட்டி போடுறீங்களா சார்?
ஆ,
நீங்க ராம்நாட்ல போட்டி போடுறீங்களா?
அதை நான் சொல்கிறேன். நீங்கள் உங்களுடைய ஆசைக்கும் வாழ்த்துக்களுக்கும் நன்றி. வணக்கம்.